அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த படிப்பு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பார்க்க போகும்போது வாழ்நாள்ல படிப்பு அப்படிங்கிற கட்டம் வரக்கூடிய காலகட்டங்கள்ல சரியா பயன்படுத்தி தன்னுடைய புத்தி, அறிவு, செயல்பாடுகள் எல்லாமே கரெக்டா இருந்தது அப்படின்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்துக்கு உண்டான விஷயங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு படிப்புனால ஏற்படும். சரி, அப்ப அந்த படிப்புல கஷ்டப்பட்டு போராடி அவங்க தாய் தகப்பன் எல்லாமே அந்த போராட்டம் அடைஞ்சு ஒருவேளை கஞ்சி கூட குடிக்காம படிக்க வைக்கிறவங்களும் இருக்காங்க, லோன் வாங்கி படிக்க வைக்கிறவங்களும் இருக்காங்க, வட்டிக்கு வாங்கி பணத்தை போட்டு படிக்க வைக்கணுங்கிற ஒரு ஆசையில கட்டங்கள்லாம் இருக்கு. அப்படி படிக்கக்கூடிய காலகட்டம் நான் என்னுடைய மகனை படிக்க வைக்கக்கூடிய கஷ்டப்பட்டாலும் படிக்க வச்சிடணுங்கிற ஒரு எண்ணத்தோட நான் செயல்படுறேன் சார். ஆனா என்னுடைய பையனுக்கு நண்பர்களுடைய பழக்கங்கள்னாலேயோ இல்ல கூட்டு சம்பந்தப்பட்ட வகையினாலேயோ யார்யார்கிட்டயா பழகுறான் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அந்த சூழ்நிலையில என்னுடைய படிப்பு, பையனுடைய படிப்பு ஜாதகப்படி ஏதாவது ஒரு தடைபடக்கூடிய வாய்ப்பு இருக்கா? அந்த வாய்ப்பு இருந்தா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க அப்பா கேட்கிறார். சரி, அவருக்கு எப்படி நாம பதில் சொன்னோம் அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, இப்போ 20/8/2007 இந்த ஜாதகம் பிறந்த ஜாதகம் பிறக்கும் போது ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது ஜாதகத்துல கும்ப லக்கணம். இந்த கும்ப லக்கணத்துல பூரட்டாதி 3ஆம் பாதம் போகக்கூடிய காலகட்டத்துல அதுல 29 டிகிரியில இந்த லக்கணம் வந்ததுனால இந்த 16 வயசு 10 மாசம் 11 நாளைக்கு ஏழு லக்கணங்கிறது மேச லக்கணம் வந்திருக்கு. அதுல பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் தற்சமயம் அவருக்கு போயிட்டு இருக்கு. சரி, இப்போ ஏழு லக்னாதிபதி யாரு அப்படின்னா புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம், செல்வம், செல்வாக்கு, இது சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயத்துக்கு அதிபதிங்கிற செவ்வாய் ஜாதகப்படி 2ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னா இது எல்லாமே அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, ஆனா இந்த 1ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற செவ்வாயே அவருக்கு காரணமா இருக்கிறதுனால இந்த 8 குடையவர் எங்க இருக்காரு பாருங்க, 2ஆம் இடத்துல படிப்பு வருமானம் அப்படிங்கிற விஷயத்துல இருக்கிறார். சரி, அப்ப அந்த 8 குடையவர் ஜாதகப்படி 2ஆம் இடத்துல இருக்கும்போது படிப்பு தடைபடக்கூடிய வாய்ப்பு உருவாக்குமா? பிரச்சனையை உருவாகும். அப்ப 8ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் என்ன? தீராத பிரச்சனை, தீராத கண்டம், விபத்து, அறுவை சிகிச்சை, போராட்டம், கவலை, இது எல்லாம் சம்பந்தப்பட்ட தீராத பிரச்சனைக்கு உட்பட்ட கிரகமே எங்க உட்கார்ந்துருக்கு? படிப்பு அப்படிங்கிற ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப இயற்கையாவே இந்த பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு. சரி, இப்ப இந்த ஜாதகப்படி பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் இந்த காலகட்டத்துல போகுது. இப்ப இந்த 2க்கு 6ஆம் இடத்துல இந்த சந்திரன் போகக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே இந்த கரெக்டா ஒரு 2 வருஷம் 2 மாசம் 20 நாளைக்கு டோட்டலா இவருக்கு மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட படிப்புகளை படிக்கலாம். ஏன்னா 2க்கு 6ல இந்த சந்திரன் இருக்கிறார். சரி, அதற்கு பிறகும் செவ்வாயோட அமைப்பு இந்த 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவருடைய படிப்பு கண்டினியூவா வரக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்கும். 2க்கு 6ஆம் இடங்கிறது ருண ரோக சத்துரு அப்படிங்கிற கடன், நோய், வம்பு வழக்கு, எதிரி சம்பந்தப்பட்ட இந்த சம்பந்தப்பட்ட துறைகளை தீர்த்து வைக்கிறதுக்கோ இந்த துறை சார்ந்த படிப்புகளையோ இந்த ஜாதகர் படிக்கக்கூடிய வாய்ப்பை அதை உருவாக்கும். அப்ப உருவாக்கக்கூடிய காலகட்டத்துல வக்கீலுக்கு படிக்கலாமா? படிக்கலாம். அதே மாதிரி போலீஸ் துறைக்கு படிக்கலாமா? படிக்கலாமா. இந்த துறைகள் டெய்லி பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் என்னென்ன துறை இருக்கோ அதை துறை சார்ந்த படிப்புகளை இந்த ஜாதகர் கையில் எடுத்தால் yogam உண்டு. யோகத்துல சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். ஏன்னா ரெண்டாம் இடங்கிற வருமானம் சம்பந்தப்பட்ட படிப்புகளை இந்த ஜாதகர் படிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாக்கும். சரி, இந்த 2 வருஷம் 2 மாசம் 20 நாளுக்குலையும் அதுக்கப்புறம் வரக்கூடிய செவ்வாயோட அது ஒரு 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் வரைக்கும் ஜாதகருடைய படிக்கிற படிப்பு அவருக்கு வருமானம் தேடக்கூடிய படிப்பாக அமையும். சரி, ஆனா இந்த ஏழு லக்கணம் பரணி நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு ராகு பகவான் இங்க இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் பிரச்சனை இல்லை. எப்ப இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம், ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு இந்த 7ஆம் இடத்துக்கு 5லயும் ஏஎல்பிக்கு 11ல இருக்கக்கூடிய காலகட்டத்துல பிரச்சனை எதுவும் கிடையாது. அப்ப நண்பர்களால பிரச்சனை வருமா? வராது. ஆனா இந்த குரு பகவான் இந்த 7க்கு 2ல இருக்கும்போது 7க்கு 2ல 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் இந்த குரு பகவான் இங்கே இயங்குவாரா? சரி, சரி, 3 வருஷம் 4 மாசம், 3 வருஷம் 4 மாச காலகட்டமும் இந்த ஜாதகர் இங்கே இயங்குவார். அப்படி இயங்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு நண்பர்கள்ங்கிறது 7ஆம் இடம், நண்பர்கள்ங்கிறது 7ஆம் இடம், கூட்டு அப்படிங்கிறது 7ஆம் இடம், நம்ம பழகுற பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட இடமும் 7ஆம் இடம். அப்ப இது சார்ந்த விஷயத்துல இந்த 7க்கு 2ஆம் இடத்துல இந்த குரு பகவான் 3 வருஷம் 4 மாச காலகட்டம் வரைக்கும் இங்க இருக்கும் வரை இந்த ஜாதகருக்கு கல்வி அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு இந்த 2க்கு 7ல டைரக்டா அந்த இடத்துல இருந்து இந்த குருபகவான் இங்க பார்க்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு நண்பர்களாலேயே அவர்களுடைய தவறான முடிவுகளாலே, நண்பர்கள் வழிகாட்டக்கூடிய தவறான முடிவுகளினாலே இந்த ஜாதகருக்கு படிப்புங்கிறது தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. அப்ப இந்த காலகட்டம் 3 வருஷம் 4 மாச காலகட்டம் வரைக்கும் ஜாதகர் நண்பர்கள் மூலியமான பழக்க வழக்கங்கள், வழிகாட்டுதல், அது சம்பந்தப்பட்ட வழிமுறைகள் என்ன இருந்தாலும் தவிர்த்து கொண்டால்தான் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த ஜாதகர் நல்லபடியாக படிக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். அது வரைக்கும் படிப்பு தடை செய்யக்கூடிய காலகட்டம் எவ்வளவு நாளைக்கு இருக்கு? 3 வருஷம் 4 மாச காலகட்டம் வரைக்கும் இருக்கு. அதுல தவிர்த்து கொண்டால் இந்த ஜாதகர் அந்த தவிர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொண்டால் இவருடைய படிப்பு இது சார்ந்த படிப்புகளை அவர் படித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் வருமானம் தேடக்கூடிய படிப்பாகவும் ஜாதகருக்கு அமையும். அதுல இந்த காலகட்டம் 3 வருஷம் 4 மாச காலகட்டம் வரைக்கும் ஜாதகர் இந்த 7க்கு 2ல குருவாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல கவனமாக இருக்கவில்லை என்றால், ஜாதகர் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால், நண்பர்கள், உறவினர்கள், பழக்க வழக்கங்கள் மூலியமாக சில விஷயங்களை மாற்றிக்கொள்ளாவிட்டால் இந்த ஜாதகருக்கு படிப்பு தடைபட்டே தீரும். அதுக்கு இந்த குருவும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வையில் இருக்கிறதுனாலையும், குருபகவான் யாரு? 7, 8, 9, 12 கூடிய விரையாதிபதி. 9ஆம் ஆண்டு ஒரு பாக்கியம், படிப்புங்கிற ஒரு பாக்கியமா இருக்கு. ஆனா 12ஆம் அதிபதிங்கிற விரையாதிபதி கரெக்டா எங்க உட்கார்ந்து இருக்கிறார்? 7க்கு 8ல உட்கார்ந்து டைரக்டா எங்க பாக்குறார்? ரெண்டாம் இடங்கிற படிப்பு ஸ்தானத்தை பாக்குறார். அப்ப இந்த விரையாதிபதி 8ல இருந்து கரெக்டா ரெண்டாம் இடத்தை பார்க்க போகும்போது படிப்புங்கிறது விரயம் தரக்கூடிய காலகட்டமாக அமையும். அதுக்கு காரணம் யாரு? இந்த 7ஆம் இடங்கிறது நண்பர்கள், 7ஆம் இடங்கிறது கூட்டு, 7ஆம் இடங்கிறது பழக்க வழக்கம். இந்த பழக்க வழக்கம் சம்பந்தப்பட்ட அத்தனை சகாக்கள் மூலியமாகவும் இந்த ஜாதகருக்கு 3 வருஷம் 4 மாச காலகட்டம் வரைக்கும் பழக்க வழக்கத்தினாலேயோ நண்பர்களாலேயோ கூட்டுனாலேயோ படிப்பு தடைபடக்கூடிய வாய்ப்பு விரையாதிபதியா இருந்த குருபகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக படிப்பு விரயம் பண்ணக்கூடிய காலகட்டத்தையும், காலேஜில் படிக்கிறதோ அவர் உயர்நிலை படிப்புக்கு சம்பந்தப்பட்ட எந்த இடத்துல படிக்கிறாரோ அது சார்ந்த விஷயங்கள்ல அந்த இடத்துல தடை செய்யக்கூடிய காலகட்டத்தை இந்த கிரக அமைப்பு உருவாக்குறதுனால கொஞ்சம் இந்த காலகட்டத்துல 3 வருஷம் 4 மாச காலகட்டம் வரைக்கும் இடப்பெயர்ச்சி செய்து நண்பர்கள் சேர்த்துக்காம அந்த இடத்துல படிப்பை அவர் தொடர்ந்தால் இந்த ஜாதகருடைய படிப்பு மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட படிப்பா இருக்கும், வக்கீல் சம்பந்த படிப்பா இருக்கும், போலீஸ் ராணுவ சம்பந்தப்பட்ட படிப்பா இருக்கும், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட துறையா, மேனேஜர்ஸ் சம்பந்த ஒரு துறையா இருக்கும். இது சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாம் இந்த ஜாதகர் படித்து வருமானம் தரக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்கும். அதனால இந்த ஜாதகர் 3 வருஷம் 4 மாச காலகட்டம் வரைக்கும் நண்பர்களால் பாதிக்கப்படுவார். நண்பர்களால பாதிக்கப்பட்டு படிப்பு விரயம் பண்ணக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகர் உருவாக்குறதுனால இந்த இடத்தில் உள்ள காலகட்டங்கள் வரைக்கும் ஜாதகருக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகர் உருவாக்கிக் கொள்வது நல்லது அப்படின்னு ஜாதகருடைய அப்பாவுக்கு சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ். சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.